எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மருதாணி செடிங்க. இந்த மருதாணி செடி பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக தழைஞ்சிருச்சுங்க. ரொம்ப அடர்த்தியாகவும் வளர்ந்துருச்சுங்க. சரி, இன்றைக்கி இதை வந்து கொஞ்சம் வெட்டி விட்டுறலாம் அப்படின்னுட்டு வெட்டி விட்டு இந்த இடத்தையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்ட்டு வந்தேங்க. என் வீட்டுக்கு பின்னாடி ஒரு மருதாணி செடி இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா நல்லா வெட்டி விட்டு இப்போ நல்லா தழைஞ்சிருச்சுங்க. இந்த இடமே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதை நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா ஏதாவது பூச்சியெல்லாம் நம்ம வந்து படுத்திருந்தா கூட நமக்கு தெரியாதுங்க. அதனால் சரி, இது எல்லாத்தையுமே நீ க்ளீன் பண்ணி விட்டுறலான்னு பண்ணி விட்டேங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த காஞ்ச விதையெல்லாம் நிறைய இருந்ததுங்க. சரி, நம்ம அதைய கடைசியாக எடுத்து வச்சுட்டு நம்ம சாம்பிராணி காட்டுவோம் இல்லைங்களா, அப்போ அதை போட்டு சாம்பிராணி காமிச்சிக்கலாங்க. ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு கிளையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டவே வரலைங்க, ரொம்ப இதாக இருந்தது. இந்த அருவாளும் பார்த்தீங்கன்னா சரியாக வெட்டவே முடியலைங்க இந்த அருவாளில். இந்த கயிறு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி முல்லை செடி பக்கத்தில் இருக்குங்க. அது வந்து சாயுதுன்னு சொல்லி அதை இழுத்து இந்த மருதாணி செடியோட சேர்த்து கட்டி விட்டுருக்குறேங்க. இப்போ நம்ம இந்த செடியை வெட்டி விட்டோம்னா நல்லா மழை பெய்கிறப்ப நல்லா நமக்கு தழைஞ்சு வந்துருங்க. பாருங்கள், இந்த குச்சியெல்லாம் என்னால் வெட்டவே முடியலைங்க. நானும் வெட்டி வெட்டி பார்க்குறேன், வருவனாங்குது. சரி, இதுக்கு மேலே இது பண்ணிட்டு இருந்தால் வேலையாகாதுன்ட்டு கையிலேயே எல்லாம் உடச்சி விட்டுட்டேங்க. ஆனால் கையில் உடச்சி விட்றப்ப பார்த்து உடச்சி விடணுங்க. இதில் வந்து இந்த சின்ன சின்ன முள்ளாட்டம் இருக்கும், நமக்கு தெரியாது. அது வந்து கையில் ஏறிடுங்க. அது அப்போவே நமக்கு அது ஏறினது தெரியாது. ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அது சீ பிடிச்ச மாதிரியெல்லாம் ஆயிரும். அப்போ தான் நமக்கே தெரியும், ஓ முள்ளேறி இருக்க மாட்டிருக்குது அப்படின்னு. அதனால் பார்த்து பண்ணணுங்க. இந்த மருதாணி குச்சி பார்த்திங்கன்னா ஈஸியாகவே உடைக்க வருங்க. நம்ம கையிலேயே ஈஸியாக இப்படி முறிச்சு விட்டுறலாம். இந்த குச்சியை நட்டு வச்சாலே நமக்கு இதிலிருந்தே செடி வந்து நல்லா தழைஞ்சு வந்துருங்க. இதுக்கு பதியமெல்லாம் போட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஈஸியாக தழைஞ்சு வந்துருங்க. பாருங்கள், இங்கே இருந்தது எல்லாத்தையுமே நான் கையிலேயே எல்லாம் உடச்சி விட்டுட்டேங்க.
ஒரு கால்வாசி தாங்க வெட்டி விட்டேன். அதுக்கே பாருங்கள் எவ்வளோ சேர்ந்துருச்சுங்க. இப்போ பேலன்ஸ் இருந்ததையும் கொஞ்சம் தெல்லாம் வெட்டிட்டேங்க. ஒரு பாதி செடியை வந்து ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டேன். அதுக்கே பாருங்கள் ஒரு செமையே சேர்ந்துருச்சு. சரி இதுக்கு மேலேயே வெட்டி விடலான்னு பார்த்தா எனக்கு அப்புறம் அந்த கழுத்து வேறு வலி இருக்குதுங்களா. சரி அது வலிக்கிற மாதிரி இருந்தது லைட்டாக, இன்னும் கை கழுத்தெல்லாம் வலி எடுத்துருமேனு சரி போதும் இதோட விட்டுறலாம் அப்படின்ட்டு பாதி செடியை மட்டும் வெட்டி விட்டேங்க. அந்த புதராட்டு இருந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.